தாயக உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய சேனலை இதுவரை காலமும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாகவும் புதிதாக பார்க்கின்ற நல்லுள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கான ஆதரவு களத்தினை தருமாறும் பெல் ஐக்கோனையும் ஒருக்கா தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்குள்ள உடனே வரும். எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய சேனல் வந்து எப்போதும் பக்க சார்பில்லாமல் நடுநிலையான கருத்தை மிக துணிச்சலாக மக்கள் நலன் கருதி வெளியிட்டு வருகின்றது என்பதை இதனை இதுவரை காலமும் பார்க்கின்ற நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவை தொடர்ச்சியாக நாங்கள் அதே வழியில் உங்களுக்கு காணொளிகளை கொண்டு வருவதற்கு உங்களுடைய ஆதரவு இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் இந்த மில்லர் திரைப்படம் தொடர்பான ஒரு பார்வை. நாங்கள் அவசரப்பட்டு அந்த கருத்தை முன்னுக்கு நாங்கள் போட விரும்பவில்லை. என்னென்று சொன்னால் அந்த விடயங்கள் சரியான முறையில் நாங்கள் அறிந்து கொண்டு தான் அதை பற்றி கதைக்க வேண்டும் என்பதற்காக. உங்களுக்கு தெரியும், கந்தையா பாஸ்கரன் அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அப்போ அதை பொறுத்த அவரை பொறுத்தவரையில் அவர் எல்லாத்தையும் தன்னுடைய வியாபாரத்துக்காக பயன்படுத்துவார். இப்போ மில்லர்ன்றது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அது ஒரு தனி மனித சதாப்தம். அது ஒரு தமிழ் மக்களின் தனி மனித வரலாறு. அது அது தமிழ் மக்களின் வாழ்க்கையில் ஒரு மிகவும் முக்கியமான வரலாற்று திருப்பு முனை என்று சொல்லலாம். ஒரு தனி மனிதன் எவ்வாறு ஒரு பெரிய இராணுவத்துக்கு எதிராக போ அழிவை ஏற்படுத்தின ஒரு தமிழ் மக்களின் வரலாற்றில் ஒரு முதல் படிக்கல். அவரை தொடர்ந்து பின்னுக்கு பல நூறு கரும்புலிகள் அவற்றை வழியில் தரையிலும் வானிலும் கடலிலும் கரும்புலிகளாக சென்று பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று சாதனைக்கு முதல் படிக்கல்லாக, முதல் வழித்தடமாக அமைந்தவர் மில்லர். அவை மில்லர் ஒன்றும் சாதாரண பேர் அல்ல. இந்த பேரை யாராவது ஒருவர் ஒரு திரைப்படமாக எடுக்க முயற்சிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நோக்கம் ஒரு பொ பொதுநலம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் முதலாவது. ரெண்டாவது, அவருடைய அந்த திரைப்படத்தில் நடக்கிற அந்த நடிக்க இருக்கின்ற ஹீரோ அது ஒரு குழந்தை பிள்ளையாக அந்த பேரை வைத்தால் நாங்கள் அந்த பிள்ளை ஒரு மாசு மறுவற்ற பிள்ளையாக இருக்கும் என்றதை என்ற அடிப்படையில் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த திரைப்படத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வயதை நிரம்பி அவருடைய அவருடைய மகன் தான் நடிக்க இருந்தவர். அப்போ அவர் வந்து எவ்வாறான அவற்றை வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றியும் எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த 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 பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்கான தகமை அவரது மகனுக்கு இருக்கான்றதும் ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த திரைப்படம் என்ன, மூன்றாவது இந்த திரைப்படம் என்ன வரலாற்றை சொல்ல போகின்றது. அவை இந்த மூன்று நான்கு விடயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துத்தான் அந்த பேரை நாங்கள் வைக்கிறதா வைக்கக்கூடாதான்றதை தீர்மானிக்கும். ஆனால் கந்தையா பாஸ்கரன் ஒரு ஒரு நல்ல விஷயம் நாங்கள் அவதானித்தது, சென்ற வருஷம் அவர் ஒரு உணவு திருவிழா வச்சவர். அது இந்த எங்களுடைய லெப்டினன்ட் கர்னல் திலீபண்ண இந்த அந்த நினைவு நாளுக்குள்ளே வந்துட்டது. அதை இந்த முகநூல்களுக்கூடாக மக்கள் கொந்தளித்த போது அவர் உடனடியாக அதில் மாற்றத்தை கொண்டு வந்தவர். அதே மாதிரி இந்த முறை இந்த மில்லர் திரைப்படத்தை அவர் தயாரிக்க முற்பட்ட போதும் ஒரு சில கருத்துக்கள் தான், பெரிய அளவு அவருக்கு எதிர்ப்பு வர இல்லை. ஒரு சில கருத்துக்களோடையே அவர் அந்த அந்த திரைப்படத்தின் பேருக்கான மாற்றத்தை மாற்றி அவர் போராட்டம் என்ற வகையில் அந்த திரைப்படத்துக்கான ஒரு பேர் மாற்றத்தை செய்திருக்கிறார். ஆகவே அந்த திரைப்படம் அவர் அதை திரைப்படத்தை எடுத்து அவர் வெற்றி பெற்றாரோ அல்லது அந்த திரைப்படம் வெற்றி பெறாமல் இருக்குமோ என்றது இல்லை இங்கே பிரச்சனை. அவர் மக்களின் உணர்வை மதித்து சில ஒன்று ரெண்டு தடவைகள் அந்த மக்களின் உணர்வை மதித்து சின்ன சின்ன மாற்றங்களை அவர் கொண்டு வர முயற்சிப்பது அவர் மீது மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போ கந்தையா பாஸ்கரனை பொறுத்தவரையும் பல ஊடகங்களில் பல மாதிரியும் கதைக்கிறோம். ஆனால் நாங்கள் அறிஞ்ச அளவில் அவர் ஒரு மோசமான ஆள் இல்லை. அவர் சில விஷயங்களை சமூக பொறுப்போடும் செய்கிறார் என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லத்தான் வேண்டும். இப்போ அவர்கிட்ட ரிச்சா ஃபார்மில் அஞ்சூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் நான் நினைக்கையில் அஞ்சூறு பேருக்கு அவர் வேலை வாய்ப்பு கொடுத்துருப்பாருன்னு. சரி, அப்படி கொடுத்துருந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனால் ஒரு ஒரு இருநூறு முந்நூறு பேருக்காவது அவர் வேலை வாய்ப்பு கொடுத்துருப்பார். ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறன்றது அது ஒரு பெரிய விஷயம். அவை அவ்வாறான சில முயற்சிகளை அவர் செய்கின்ற போது அவரை பற்றி மிக மோசமாக எழுந்த மானத்தில் கருத்துக்களை வெளியிடுறதை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்களை தான் கதைக்கணும். சரி, நான் அதை நான் விட்டுட்டு நான் இந்த திரைப்படத்துக்கு வரேன். ஆகவே உங்களுக்கு தெரியும், ஜப்பானில் இந்த ரெண்டாம் உலகப் போர் காலத்தில் குயின் விக்டோரியான்ற ஒரு கப்பல், பிரி பிரித்தானியான்ற கப்பல் நினைக்கிறேன். அது பிரித்தானியான்ற கப்பல் உண்டு. குயின் விக்டோரியான்ற ஒரு பிரித்தானியான்ற பெரிய நாசகாரி கப்பல் ஜப்பானை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்குது. அப்போ ஜப்பான் என்னென்ன அந்த கப்பல் தங்களோட நாட்டுக்கு கிட்ட வந்துட்டுன்னு சொன்னால் அந்த கப்பலை அதில் பெரிய விளைவுகள் தங்களோட நாட்டில் வரும், பெரிய பின்னடைவுகள் வரும். அவை அந்த கப்பலை எப்படியாவது வரவிடாமல் தடுக்கணுன்றதில் ஜப்பான் மண்டையை போட்டு உடைச்சு கொண்டு இருக்குது. அப்போ ஒரு ஜப்பானிய வீரன் அவன் என்ன செய்கிறான்னா, தன் உடம்புல குண்டை கட்டிக்கொண்டு குண்டை கட்டிக்கொண்டு விமானத்தில் போய் அந்த கப்பலுக்கு பாயிறதுக்கு தீர்மானிக்கிறான். அவை அந்த கப்பலுக்கு மட்டும் பாஞ்சு தான் ஒரு குண்டை வெடிக்க வைப்பதால் அந்த கப்பலுக்கு பெரிய சேதம் வராதுன்றதையும் உணர்ந்து கொள்கிறான். இப்போ அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான், அந்த கப்பலின் புகை போக்கிக்க பாயும் என்று சொல்லி அவன் தன் நாட்டுக்கு வர இருந்த அந்த பேரழிவை தான் ஒரு மனிதனாக தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தன் உடம்பில் குண்டை கட்டி கொண்டு போய் விமானத்தில் போய் அந்த புகை போக்கிக்குள்ள அவன் பாஞ்சு அந்த கப்பலை சிதறடித்து அந்த கப்பலின் வருகையை ஜப்பானுக்கு கிட்ட வர விடாமல் தடுக்கிறான். அப்போ அதுக்கு பிறகுதான் இந்த கப்பலில் புகை போக்கிகளின் இதை வந்து நேர ஓப்பனாக விடாமல் திருப்பி விட்டதாம்ன்ற ஒரு வரலாறும் இருக்குது. அப்போ இந்த வீரனுக்கு பேர் என்னென்னு சொன்னால், ஜப்பானிய இந்த குயின் விக்டோரியான்ற அந்த கப்பலுக்கு பாஞ்ச அந்த வீரனுக்கு பேர் என்னன்னு சொன்னால் சுசுக்கி. அதுக்கு அப்புறம் ஜப்பானில் இப்போ நாங்கள் ஒரு மோட்டார் சைக்கிள் சுசுக்கியில் வந்தது. சுசுக்கியில் ஒரு பெரிய வாகன கம்பெனியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த சுசுக்கி என்ற அந்த வாகன கம்பெனியின் வரலாற்றுக்கு பின்னால் இந்த இந்த பெரிய ஒரு மனிதன் தியாகம் இருக்குன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். அவே இந்த மில்லர் என்றதும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணியை மாற்றத்தை தமிழீழத்தில் ஏற் தமிழீழத்தில் ஏற்படுத்தின ஒரு ஒரு தனி மனிதன். ஆகவே அந்த மனிதன் வரலாற்றை சொல்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும், அது ஒரு பொது நோக்குக்காக இருக்கணும், அது ஒரு சரியான வழியாக இருக்கணும். அதே அந்த வரலாறு சொல்லப்படுகின்ற போது இது என்னை பொறுத்தவரையில் இது ஒரு தனி மனித முயற்சிக்காக அவர் செய்கிறார். தனி மனித ஒரு ஒரு அவர் என்னதான் அது வரலாற்றுக்காக தான் செய்கிறேன் என்று சொன்னாலும் அதில் ஒரு வியாபார நோக்கம் தான் அதில் இருக்குது. சில வேளை அதுக்குள்ள வரலாற்றையும் அவர் சொல்லலாம், அதை நான் அதை நான் மறக்க இல்லை. ஆனாலும் அதுக்கு ஒரு வியாபார நோக்கம் இருக்கிறது. அந்த வியாபார நோக்கம் அது மக்களுக்கானதாக இருக்கும். அவை அந்த விஷயத்தில் அவர் தன்னுடைய மகனே அதில் நடிக்க விட்டுருக்கார். அவர் நடிக்க பாத்திரத்தை அந்த ஹீரோ ஹீரோ நடிக்கிறதுக்கு இருந்த அந்த பாத்திரம் கந்தையா பாஸ்கரன் மகனுக்கு தான் கொடுத்துருக்கிறார். அவை கந்தையா பாஸ்கரன் ஒரு ஒரு கோடீஸ்வரனாக இருந்ததால் ஒரு மில்லர் என்ற பேரை அவருடைய மகன் எடுத்து நடிக்க முடியாது. அது மில்லர் என்ற அப்போ அதை நடிக்கலாம். மில்லர் என்ற பேரை வைக்கிறதுக்கு நாங்கள் யாரும் அவருக்கு அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா அது ஒரு அது அவர் அவர் சொல்லலாம், அது இது வேற மில்லர் என்று சொல்லி போட்டு அவர் வரலாற்றை அவர் தொடர்ச்சியாக அந்த படத்தை நடிச்சிருக்கலாம். அவர் அப்படி சொல்ல இல்லை. ஆனால் மில்லர் என்ற அந்த பேரை வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அது அது ஒரு அது ஒரு மதிக்கப்பட வேண்டிய பெயர். அவே அவருடைய மகன்ன்றதுக்காக அந்த சந்தர்ப்பத்தை வழங்கினார். அவர் மகன் சொல்கிறார் என்னென்று சொன்னால், அப்பா இந்த படத்தை நடிக்கிறன்றதுக்காக தனக்கு அந்த சந்தர்ப்பம் தெரியல, தான் ஒரு சிறந்த உதைபந்தாட்ட வீரன். அந்த அடிப்படையில் தான் அந்த சந்தர்ப்பம் தானே கிடைச்சேன். அப்படி பார்க்க போனால் தாயகத்தில் உதைபந்தாட்ட வீரர்கள் இன்னும் சாதனையாளர்களாக இருக்கிற எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் கந்தையா பாஸ்கரன் மகன் வந்து பெரிய உதைபந்தாட்ட சாதனையாளராக நாங்கள் இதுவரையில் அறிய இல்லை. நாங்கள் அறியாட்டி அது அப்படி இருக்கக்கூடாதுன்றதும் இல்லை. ஆனால் நாங்கள் அறிந்த பல வீரர்கள் இங்கே தாயகத்தில் இந்த உதைபந்தாட்டத்தில் சாதிச்சு பலர் இருக்கிறார். அவ அப்படின்னா அவர்களுக்கு தான் அந்த சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். அவை அந்த சந்தர்ப்பங்கள் அவ்வாறு வசதியானவர்ன்றதுக்காக பிள்ளைக்கு ஒரு எங்களுடைய அந்த ஒரு அடையாளமாக இருக்கிற மில்லட்ட பேரை அவருக்கு கொடுத்து அவருடைய அந்த அந்த பிள்ளைங்க வரலாறு எங்களுக்கு சரியாக தெரியாத இருக்கிறதால அப்படி நாங்கள் எழுந்த மானத்தில் கொடுத்து இதன்றதை எங்களோட தமிழ் மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டினோம்ன்றதை தான் இதில் சொல்லியிருக்கேன். ஆகவே இது கந்தையா பாஸ்கரன் அவர்கள் அந்த மக்களின் உணர்வை புரிஞ்சு கொண்டு அந்த பேர் மாற்றத்தை செய்தது வரவேற்கத்தக்கது. இனி வரும் காலங்களில் இந்த விடயங்களில் அவர் அவர் மிகவும் கவனம் செலுத்தணும். தமிழ் மக்களின் உணர்வோடு ஒன்றித்து போயிருக்கின்ற சில அடையாளங்களை அல்லது பெயர்களை அவர் தன்னுடைய திரைப்படத்துக்கோ ஏனைய விடயங்கள்லையோ அவரோ அவர் அவரை போன்ற வேறு வேறு யாராவதோ அதை செய்கின்ற போது அது தொடர்பாக கலந்து ஆலோசித்து பலரது அபிப்பிராயங்களை கேட்டுத்தான் இவ்வாறான முயற்சிகள் எடுக்கணும். இதற்கு முதலும் மில்லர் என்ற பேரில் தனுஷ் ஒரு படம் நடிச்சிருக்கிறாராம்ன்ற ஒரு கதையும் உண்டு. இப்போ நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இப்போ இந்த கந்தையா பாஸ்கரனுக்கு இந்த எதிர்ப்பு வந்தபோது நாங்கள் யோசித்தோம், இந்தியாவில் இந்த படம் இந்த பேரை வச்சு நடித்தா பிரச்சனை இல்லை, ஆனால் ஈழத்தமிழர் தான் இந்த பேரை வச்சு ஒரு படத்தை தயாரிக்கிறாருன்னு சொன்னால் எங்களோட தமிழ் சமூகமும் ஈழத்தமிழர்ன்னு சொன்னால் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எதிர்ப்பை காட்டுதோன்ற மாதிரி நாங்கள் யோசித்தோம். என்னென்னு சொன்னால் தனுஷு அந்த படத்தை நடித்த நேரம் அதுக்கு ஒரு எதிர்விளைவை எங்களோட தமிழ் சமூகம் காட்டே இல்லை, தமிழ் மக்கள் காட்டே இல்லை. ஆனால் இங்கே ஒரு ஈழத்தமிழன் அதை வரலாற்றாக்க முயற்சித்த போது அந்த எதிர்ப்பை தமிழ் சமூகம் காட்டுதா, அப்போ ஈழத்தமிழர்கள் இந்த முயற்சியும் எடுக்க இயலாதா என்ற ஒரு ஒரு மாறுபட்ட கருத்தையும் நாங்கள் எங்கள் மனதில் எழுப்பியிருந்தோம். நாங்கள் அவை இந்த விஷயங்களெல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்வர்ற காலங்களில் இந்த தமிழ் மக்களினுடைய போராட்ட வரலாற்றின் அடையாளங்களை நீங்கள் தொட்டு அதனை நல்ல வகையில் பயன்படுத்துகிறீர்களோ அல்லது அதற்கு மாசை ஏற்படுத்த விளைகிறீர்களோ தெரியவில்லை. ஆனால் நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்துவதாக இருந்தாலும் கூட ஒரு பல பல்வேறுபட்ட தரப்பினர்களின் ஆலோசனைக்கு அமைவாக அதனை பயன்படுத்துவது நல்லது. ஆனால் இப்போ இந்த திரைப்படம் தொடர்பாக இன்னும் சரியான விளக்கம் யாருக்கும் இல்லாததால தான் கடுமையாக குழம்பி இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன், நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது தமிழர்களுடைய அந்த இன விடுதலை ஆயுத போராட்டம் அது தனியொரு தமிழ் விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட போராட்டம் அல்ல, அது தமிழ் மக்களால் நடத்தப்பட்ட தங்களுடைய விடுதலைக்கான போராட்டம் என்பதைத்தான் இங்கே சுட்டி காட்டக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதுதான் இந்த உணர்வின் வெளிப்பாடு இருக்கிறது. எனவே இந்த புறநிலை சூழலில் நாங்கள் தமிழர்களுடைய வரலாறு தொடர்பான விடயங்களை நாங்கள் தொட்டு அதனை வரலாற்றாகவோ அல்லது ஏதோ ஒரு விடயத்திற்கு அதனை பயன்படுத்தப் போகின்றோம் என்றால் நிச்சயமாக அதில் ஒரு பரந்துபட்ட சிந்தனை தெளிவு எங்களுக்குள்ள இருக்கணும். இப்போ இருந்தால் தான் அது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். எது எவ்வாறு இருந்தாலும் பாஸ்கரன் என்ற இந்த பெயர் மாற்றம் என்பது அவருடைய அபிப்பிராயத்தை ஈழத்தமிழர்கள் மத்தியில் உயர்த்தியே இருக்கும். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.